40 சின்ன ஆங்கில வாக்கியங்கள். கிள்ளாதே, don't pinch. சீக்கிரம் வா, come soon. என்னை நம்பு, believe me. எழுந்திரு, get up. எனக்கு காட்டு, show me. மெதுவாக வா, walk slowly. கையை பிடித்துக்கொள், hold my hand. Hold my hand. பசிக்கிறது, I am hungry. சோர்வாக இருக்கிறது, I am tired. கோபமாக இருக்கிறாள், she is angry. தாகமாக இருக்கு, I am thirsty. தொல்லை பண்ணாதே, don't disturb me. பயப்படாதே, don't be afraid. Don't be afraid. உள்ளே போகாதே, don't go inside. பரவாயில்லை, never mind. நானும் அப்படிதான் நினைக்கிறேன், I think that so. எனக்கு கவலை இல்லை, I don't care. இது என்னுடையது, it's mine. பதட்டமடைய வேண்டாம், don't panic. சுவற்றில் மீது எழுதாதே, do not write on the wall. Tea குடிச்சிட்டியா? Did you drink tea? எங்கே போனாய்? Where did you go? தலைமுடியை சீவு, comb your hair. உணவு நன்றாக இருந்தது, food was really good. பிறகு அழைக்கவும், call me later. சத்தமாக பேசு, speak loudly. பேசுவதை நிறுத்து, stop talking. உள்ளே வா, come in. ரொம்ப நன்றி, thanks a lot. நீ இருக்கிறாயா? Are you there? நேரம் என்ன? What is the time now? ஒருபோதும் கைவிடாதே, never give up. உன்னிடமே வைத்துக்கொள், keep it yourself. நீ நல்லா தூங்கணும், you should sleep well. கதவை தாளிடு, bolt the door. Thanks for watching. Subscribe now.